நம்ம வயலில் கடலக்காய் போடுறதுக்காக காட்டை ஓட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அப்போன்னு பார்த்தீங்களா 2 நாள் விடாமல் மழை பெஞ்சிருச்சுங்க. நல்ல வேலையாக நாம் பார்த்தீங்களா 5 கலப்பையில் தான் ஓட்டி வச்சுருந்தோம். ஒரு வாரம் பார்த்தீங்களா நல்லா கேப் விட்டது. நல்லா காட்டை காய விட்டு பார்த்தீங்களா ரொட்டேட்டர் விட்டு ஓட்டி விட்டாச்சுங்க. எல்லா காட்டையுமே ரொட்டேட்டர் விட்டு சுத்தமாக ஓட்டிட்டோம். அடுத்தது ஈவினிங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக மோடம் ஏறி தூத்தல் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்த நாள் காலையிலேயே பார்த்தீங்களா நம்ம நேரமாக கடலக்காய் போடுறதுக்கு மிஷினை வர சொல்லிட்டோங்க. நாம் எப்போ வெள்ளாமை செஞ்சாலுமே நம்ம காட்டில் இருக்கிற முனியப்பன் சாமியை கும்பிட்டு தாங்க வெள்ளாமையவே ஸ்டார்ட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா முதல்ல அடி உரமாக ஒரு 4 மூட்டை டிஏபி எடுத்து காடேகமாக போட்டு விட்டுட்டேங்க. இந்த கடலக்காய்கள்லாம் அப்படியே நம்ம காட்டில் போட்டாங்களா வேர்க்கரையான அரைச்சிருங்க. அதனால் பார்த்தீங்களா இந்த மருந்து பவுடரை நினச்சி தாங்க போடுவோம். நம்ம வயல் எல்லாமே பார்த்தீங்களா சொட்டு நீர் தான். அதனால் பார்த்தீங்களா டிராக்டரி வச்சு தாங்க நம்ம எப்பயுமே வழக்கமாக கடலக்கொட்டை போடுவோம். கனமாக மழை வரத்துக்குள்ளே நம்ம வயலெல்லாம் கடலக்காய் போட்டாகணும்னு சொல்லிட்டு மருந்து கலக்கின எல்லா கடலக்காய்களையும் எடுத்துகிட்டு போய் கடலக்காய் போடுற மிஷினில் கொட்டி கடலக்காயும் போட ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எத்தனை பேர்த்துக்கு விவசாயம் பிடிக்குன்றத மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணி விட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க.